Deepavali நெருங்கியாச்சு. எல்லார் வீட்லேயும் என்னெல்லாம் பலகாரம் செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த சீரீஸில் நிறைய பலகாரங்கள் செய்து காட்டுறேன். இன்றைக்கி நம்ம எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது susiyam.
எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கடலைப்பருப்பு வேக வைக்க போகிறோம். அது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு 2.5 கப் தண்ணி ஊற்றுறேன். அதில் ஊற வச்சுருந்தோம்ல அந்த கடலைப்பருப்பு போட்டுடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் வர வச்சுக்கலாம். நம்ம வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம அதை ஃபில்டர் பண்ணோன்னா அதை லைட்டாக மேஷர் வச்சு பண்ணிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே பண்ணால் தான் நல்லா மேஷ் ஆகும். இல்லைன்னா சர்க்கரை போட்ட வெல்லத்தை நம்ம போட்டோன்னா அது ஒரு மாதிரி திக்காயிரும். இந்த அளவு மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வெல்லம் உருக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப விட வேண்டாம், ஒரு 1/4 கப் விட்டால் போதும். கெட்டியான பாகு இருந்தால் தான் அது ஈஸியாக இருக்கும். அதில் 1 கப் நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அது மாதிரி 1 கப் வெல்லம் எடுத்துக்கலாம். உருகட்டும். லைஸாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா உருகிருச்சு. இல்லை நம்ம மசிச்சு வச்சுருந்தோம்ல அந்த பருப்பு கூட விட்டுடலாம். இந்த மசிச்சு வச்ச பருப்பு கூட நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த வெல்லத்தை விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா திக்காக வர்றது வரைக்கும் நம்ம வச்சுருக்கணும். தீபாவளினாலே பலகாரங்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணுவீங்க, உங்களுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போவே என்னெல்லாம் செய்யலாங்கிறத பிளான் பண்ணி தீபாவளியோட வைப்பு ஏற்றுவோம். அந்த கடலைப்பருப்பு கூட தேங்காய் போடணும். அதை நம்ம கொஞ்சம் நெய்யில் வறுத்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அது கொஞ்சம் நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு 1/2 கப் தேங்காய் எடுத்துருக்கோம். அது வறுத்துடலாம். லேசாக செவக்க வர்ற மாதிரி வறுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, வறுத்துருச்சு. நம்ம இது அந்த கடலைப்பருப்பு கூட கொட்டிடலாம். நம்ம வறுத்த தேங்காயே இந்த கடலைப்பருப்பு கூட போட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு திக்காகிறதுக்கு ஒரு 5 to 10 minutes ஆகும். அது வரைக்கும் வச்சுட்டு நல்லா திக்கானோடனே ஆஃப் பண்ணிடலாம்.
பாதி அளவு திக்காக இருக்குது, இன்னும் கூட கொஞ்சம் திக்காகணும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா திக்காயிருச்சு. நம்ம இந்த டைமில் ஏலஞ்சுக்கு பவுட்ரு போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற வச்சு நல்லா ஒரு உருண்டை மாதிரி பிடிக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் கூட ஆறணுன்னா இன்னும் கூட கொஞ்சம் கட்டியாகும். நம்ம ஆற வச்சுருந்தோம்ல அந்த கடலைப்பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சிடலாம். சுசியை முக்கி பொரிக்கிறதுக்கு நம்ம மேல் மாவு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம 1 கப் மைதா மாவு, கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்றதுக்கு நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி சேர்க்கலாம். இந்த மேல் மாவு இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருக்கணும். நம்ம அதில் முக்கி அதில் பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம பொரிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம உருட்டி வச்சுருந்தோம்ல, அதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரிலாம் அந்த மாவில் முக்கிட்டு இப்படி 2-3 தடவை திருப்பி போடுங்க, அது நல்லா முக்கிடும். போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே எடுத்துடலாம்.
ஹெல்த்தியான டேஸ்டியான susiyam ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.